ஆக வேணாம், ஒஸ்ட்டுக்கும் போக வேணாம், ரெண்டுத்துக்கும் நடுவில் பட்டும் படாமல் அந்த வீட்டில் ஏதோ ஒரு இடத்துல அப்படியே தள்ளிடலாம் பார். ஒரு வாரம் ஃபுல்லாக சம்பளம் வாங்கிட்டு அப்புறம் தேவைப்பட்டா நம்மளுக்கு ஏதாவது நிஜமாவே பேசணும்னு இருந்தால், இல்லை நிஜமாவே நம்ம மூளை எங்கேயாச்சும் கொஞ்சம் வேலை செஞ்சிச்சுன்னா அப்போ வந்து நம்ம எங்கேயாச்சும் ஒன்று எடுத்து வைப்போம். அந்த ஒன்று எப்பயோ ஒரு நாளைக்கு எடுத்து வைக்கிறதுக்கு நம்மளுக்கு பெஸ்ட்டு கொடுத்துருவாங்க நம்ம குரூப்பிசம்குள்ளே இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லி ஒரு மைண்டு கேம் ஆடுறது இருக்குல்ல, அதுவும் ஒரு மாதிரி மைண்டு கேம் தான். ஆனால் ரொம்ப சீப்பான கேம் அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர அதை கிளாரிட்டியான கேம்லாம் சொல்ல முடியாது. அதுதான் சேஃப் கேம்னு சொல்ல, சேஃப் கேமை விடவும் அதை வந்து இன்னும் மட்டமாக ஜால்ரா கேம்னு கூட சொல்லலாம். அதைத்தான் ரம்யா ஆடிட்டு போனாங்க. ஓகேவா? இப்போ இந்த இடத்துல கனி அமித் ஆடுறது பார்த்தீங்கன்னா இந்த சைடும் இல்லாமல் அந்த சைடும் இல்லாமல் நான் யாருக்குமே பகல்லன்ற மாதிரி சாண்ட்ரா கிட்டேயும் உட்காந்து பேசுவார், பாருக்கிட்டே தனியாக உட்காந்து பேசுவார், கனி குரூப் கிட்டேயும் பகச்சிக்க மாட்டார். அதான் கனியை சொல்லுவார். அந்த கனி குரூப்பில் போய் சேரணும்னு இவருக்கு என்னதான் அப்படி ஒரு கியூரியாசிட்டியோ தெரியல. அந்த மெஜாரிட்டிக்குள்ளே சேர்ந்துட்டா நம்மளை பெஸ்ட்டில் வந்துடலாம், நாமினேட் பண்ண ஆ இன்னும் ஒன்னே தான் ரீசன். இதில் ரெண்டு ரீசன் மெயின். கனி குரூப்புக்குள்ளே சேர்ந்தா பெஸ்ட் ஈஸியாக வாங்கிடலாம், நாமினேட் ஆகாமல் தப்பிச்சிடலாம், தேவைப்பட்டா ஒஸ்ட்டில் வந்து நம்மளை போடாமே நம்ம தள்ளிடலாம். நம்ம வேலையே செய்யலைனாலும் நம்மளை ஒஸ்ட்டில் சொல்ல மாட்டாங்க, ஏன்னா நம்ம குரூப்குள்ளே இருக்கும், மெஜாரிட்டி ஓட்ஸ் வந்துடும் ஒஸ்ட்டுக்கு. அப்போ அந்த ஒஸ்ட்டுக்குள்ளே அந்த ஓட்ஸ் நம்ம பக்கம் திரும்பாது, பெஸ்ட்டில் நம்ம பக்கம் திரும்பறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிக அதிகபட்சமாக நாமினேட்குள்ளேயே போக வேணாம், மக்களையே சந்திக்க வேணாம், வீட்டுக்குள்ளே அப்படியே என்ன சொல்றது அப்படியே கம்முனே போயிடலாம். அது என்னது இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துக்கலான்னு பண்ணது தான் வந்து ரம்யா அப்படின்னு சொல்லும்போது அமிதா அதை ட்ரை பண்ணுறாரா என்னன்னு தெரியல. ஸோ அவர் ஆரம்பித்து வச்சது தான் கனி அப்படிங்கிற விஷயம். இந்த இடத்துல கனியை வந்து பெஸ்ட்டு சொன்னது நான் தப்புன்னு சொல்லலை. ஓகே, அவங்க பெர்ஃபார்ம் பண்ணாங்க, செஞ்சாங்க, இருக்கிறாங்க, கமருதீனும் பண்ணாங்க. பாரு பண்ணலையான்றது மட்டும்தான் என் கேள்வி. ஏன் ரெண்டு பேர் கூட குறைஞ்சபட்சம் ரெண்டு பேரு கூட வந்து அவ பேரை சொல்லலை? ஏன் அந்த கமருதீனும் சொல்லலை, அந்த அமித்தும் சொல்லலை? நீங்க பழகிட்டு தானே இருக்கீங்க. ஏன் அவ அந்த டான்ஸ் பண்ண, கமருதீன் நீ மட்டும் தான் டான்ஸ் பண்ணியா? அந்த ஆட்டுக்குட்டி பாட்டு வரும்போது அந்த ஆடு விஷயத்த ஸ்மார்ட்டா யோசிச்சு பண்ணது பாரு தான். அந்த விஷயத்த பாரு பண்ணலைன்னா இவங்களால அந்த பாட்டை கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. அது பாட்டுக்குள்ள இருக்கிற விஷயம் இல்லை, அவுட் ஆஃப் the task வந்து அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அங்க வேலை செஞ்சுது. அந்த நேரத்துக்கு அது வேலை செஞ்சுது. நீங்க ஹூக் ஸ்டெப் போடுங்க, ஹீரோ பேரை சொல்லுங்க, அந்த ஹீரோ நடிச்ச படத்தை சொல்லுங்க, எயிட்டிஸ்ல வந்த படம்னு சொல்லுங்க, நைன்டிஸ்ல வந்த படம், ஆயிரத்தி எட்டு விஷயங்கள் நீங்க அந்த படத்துக்குள்ள இருக்கிற நீங்க வந்து அந்த விஷயங்களை எடுத்து பேசினாலும் அது உங்க ஹூக் ஸ்டெப்ஸ்லயோ டான்ஸ்லயோ அதுக்கப்புறம் வந்து உங்களோட அந்த சைன் லாங்குவேஜ்லயோ எதுல என்ன வேணா சொன்னாலுமே அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், அந்த ஆடு இல்லை மாடு, மாடு வந்து பண்ண மாட்டாங்க, ஆடு தான் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு அந்த ஒரு கிளாரிட்டியை கொடுத்து பாட்டுக்குட்டி முட்டை ரெண்டும் சேரும் போது ஆட்டுக்குட்டி முட்டைன்னு அந்த ஒரு பாட்டை வந்து கம்பைன் பண்ணது இருக்குல்ல, அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் பாருக்கு தான் அந்த இடத்துல வந்துச்சே தவிர இதே இன்னொரு பாட்டை கண்டு வவல் வருவால ஹூக் சாங் போட்டுமே அந்த எஃப்ஜே கண்டுபிடிக்கல. அப்போ அது சரியா சொல்லாத விக்ரமும் அரோராவும் முட்டாளா இல்லை ஒண்ணுமே கண்டுபிடிக்காத எஃப்ஜே முட்டாளான்னு ஒரு கேள்வி இருக்கு. அதே மாதிரி இன்னொரு இடத்துல அடிக்கிற கைதான் அணைக்கும் அந்த திவ்யா அமித் சாங்ல. அது பழைய சாங் ட்ரெண்டும் இருக்குது, புது சாங் ட்ரெண்டும் இருக்குது, ரெண்டுமே இருந்தும் அதை வந்து கரெக்டான ஒரு விஷயமா வினோத்துக்கு எடுத்து கொடுக்காம அது கண்டுபிடிச்சிட்டாங்க அந்த லைனை. ஆனால் அது பழைய ட்ரெண்டா புது ட்ரெண்டான்றதுக்குள்ள ஒரு குழப்பம் வந்து அதை கண்டுபிடிக்கவே முடியலன்றதுக்கு இவங்களா வந்து அதை கிவ் அப் பண்ணிட்டாங்கல்ல. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பாரு வந்து உள்ளே வந்து அதை ஸ்ட்ராங்காக பண்ணும்போது இந்த மாதிரி ஏதோ ஏனோ தானோன்னு பண்ணாமல் அதை தெளிவாக ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டோடு பண்ணி ஒரு விஷயத்தை கண்டு அது பண் கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு க்ளூவை கொடுத்தது பாருனா, அதை ஏன் நீங்கள் ஒருத்தர் கூட கனியை சொன்ன நீங்கள் பண்ணலை, பாருவை சொல்லலைன்னா உங்களுக்கு அப்போ வந்து கமருதீனை சொல்கிறீங்க, அப்போ உங்களுக்கு டான்ஸ் பண்ணது கரெக்டுன்னு தோணுது. அந்த டான்ஸ் அவங்க சரியாக பண்ணதுனால தான் உங்களுக்கு க்ளூ கிடச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த அப்ரிசியேஷனை தப்பி தவறி பாருக்கு கொடுத்துடக்கூடாது. ஆனால் போனா போட்டோன்னு கமருதீனுக்கு கொடுத்துடலாம். இதில் கமருதீன் கொடுக்கறதுல இன்னொரு பாலிடிக்ஸ் என்ன இருக்குன்னா, பாருக்கு எதிராக கமருதீனை திருப்பி விடலாம் அப்படின்னு. இது வந்து ஒரு விதத்தில் நான் நல்லதுன்னு தான் சொல்லுவேன். கமருதீனை வந்து பெஸ்ட்டு சொன்னதில் அவன் அவன் வந்து பெர்ஃபார்ம் பண்ணலன்னு நான் சொல்லலை. அகெயின் இப்போ கனியம் பெர்ஃபார்ம் பண்ணலன்னு நான் சொல்லலை. பழைய பாட்டாக இருந்தாலும் கண்டுபிடிச்சது அவங்க தான். ஆனால் அந்த கண்டுபிடிக்கிறதுக்கான க்ளூ எங்கேருந்து வந்துச்சுன்னா அது பாரு கொடுத்தது தான். அந்த க்ளூவுமே பாரு அங்கே யோசிச்சதுனால தான் அந்த இடத்துல கமருதீன் பெஸ்ட்டாக தெரிஞ்சாரு அப்படின்னு சொல்லும்போது ஆரம்பித்த இடம் பாருனா நீங்கள் அதை பாருக்கு சொல்ல உங்களுக்கு மனசு இல்லை. இன்னொன்று, இதை வந்து ஒரு வேக்கப் காலாக பாரு எடுத்துக்கணும். ஸோ கூடவே இருக்கிற கமருதீன் வளர்ந்துறான், வினோத் இந்த வாரம் கேப்டன் ஆயிடுறாரு, இல்லை சேனலோட சப்போர்ட் வினோத்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது பாரு நீ எங்க இருக்க, அமித் உன் கூடவே இருந்தாலும் உன்னா ஒரு பெஸ்ட்டுன்னு சொல்லவே இல்லை. அந்த டான்ஸ்க்கு ஒரு வாரம் ஏங்க அங்கே போடுறதெல்லாம் செல்லுபடி ஆகிற ஓட்டா இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க, செல்லாத ஓட்டாவும் இருக்கலாம். நான் அகைன் அது சொல்றது தான். அது வந்து பிளாஸ்மால ரிஜிஸ்டர் பண்றதுக்கான இடம். அதை நீங்க நெகட்டிவா ஃப்ரேம் பண்றீங்களோ, பாசிட்டிவா இருக்கிற விஷயங்களை ரிஜிஸ்டர் பண்றீங்களோ, இருக்கிற ஃபேக்ட்ஸை சொல்றீங்களோ, உங்களுக்கான ஒப்பீனியன்ஸ் எடுத்து வைக்கிறீங்களோ, எது எதுவா இருந்தாலுமே what ever it maybe அது வந்து அட்ரஸ் பண்றதுக்கான இடம், ரிஜிஸ்டர் பண்றதுக்கான இடம்னும் போது அந்த பிளாஸ்மா எல்லாரும் சேர்ந்து உட்காரும் போது, அதுவும் பிக் பாஸ் அது ஒரு டாஸ்காக கொடுக்கும்போது அப்போ அங்கே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும், உங்கள் ஒப்பீனியனை ரிஜிஸ்டர் பண்ணணும், மற்றவங்க மேலே இருக்க ஒப்பீனியனை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும், மற்றவங்க என்னவா இருக்காங்கன்றதை ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே செல்லுபடி ஆகிற ஓட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ நீங்கள் அமித் ஒரு நல்ல விஷயம் நல்ல பிளேயராக இருந்திருந்தா கமருதீனை சொன்ன இடத்துல பாருமே நல்லா டான்ஸ் பண்ணாங்கன்னு நீ பாருக்கு சொல்லி நீ பாருக்கு சப்போர்ட் பண்ண வேணாம். அந்த பொண்ணு வின் பண்ணிச்சலாம், அந்த பொண்ணு அதை பண்ணனால தான் எங்கள் டாஸ்க் வின் பண்ணீங்க. இப்போ இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பேச்சு யார் வந்து வருவாங்க உள்ள அப்படின்னு சொல்ற இடத்துல கேப்டன்ஷிப்புக்குமே கமருதீன் எப்படி போனாரு? பாரு அங்க பண்ணதுனால தானே அந்த அந்த சான்ஸ் கனிக்கு கிடைச்சது, பாரு ஆதிரைக்கு கிடைச்சது, கமருதீன் கிடைச்சது, எல்லாருக்குமே கிடைச்சதுன்னா ஆல்ரெடி கமருதீனுக்கு ஒரு அப்ரிசியேஷன் கிடைச்சிச்சுல, அப்போ அது கூட பெர்ஃபார்ம் பண்ண பாருக்கு ஒரு அப்ரிசியேஷன் சூப்பராக பெஸ்ட் பெர்ஃபார்மர் யாருன்னு சொல்லும்போது நீங்க ஏன் திருப்பி கமருதீனை சொன்னீங்க அப்படின்னும் போது பாருக்கு யாருமே கொடுக்க தயாரா இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது திருப்பி திருப்பி அந்த பொண்ணுக்கு ரிப்பீட்டடா இத்தனை வாரத்துல நடக்குதுன்னும் போது ஏன் குறைஞ்சபட்சம் பிக் பாஸ் கூட பாரு நல்லா பண்ணீங்க, கமருதீன் நல்லா பண்ணீங்க, ஏன் அரோராக்கும் இதுக்கு விக்ரமுக்கு மட்டும் சொம்பு தூக்குனீங்களே, ஒரு வார்த்தையாவது அந்த பொண்ணை அப்ரிஷியேட் பண்ணியிருப்பீங்களா? எப்போ பாரு திட்டிகிட்டே இருக்கிறது, எப்போ பாரு மைக் போடலன்னு சொல்றது, எப்போ பாரு அவ குத்தத்தையும் கண்டுபிடிக்கிறது. இப்போ அதை சொல்லி தான் ஒஸ்ட்டில் சொன்னா அவ திவ்யா பாருவ அவ மைக் போட ரெண்டு வாட்டி எங்கிட்டே வந்து சாரி ஏமா அவ அவ வந்து பிக் பாஸ் வந்து அவளை மாட்டி விடுறான், அதனால அவ வந்து சாரி கேட்குறா. நீங்கெல்லாம் யாரும் மாட்ட மாட்டீங்கன்றது இல்ல, உங்களை மாட்டாம காப்பாத்திட்டு இருக்காரு அந்த பிக் பாஸ், அந்த ஆம்பளை வாய்ஸ்ல இருக்கிற பிக் பாஸ். அதுக்கப்புறம் அந்த கனி குரூப் உங்களை காப்பாத்துது. எஃப்ஜே எத்தனை வாட்டி மைக் போடல, ஆனா அந்த பெருசாவே அந்த வெளியில சொல்லவே இல்லை வினோத் அந்த கேப்டன்சில. நான் முதல்ல இருந்து இந்த வாரத்துல இருந்து சொல்லிட்டு இருப்பேன், வினோத் பார்ஷியலாக தான் கேப்டன்சி பண்றாரு, பா அவருக்கு தக்காளி தொக்கு பாரு மட்டும்தான். சாண்ட்ராவை கேள்வி கேட்க தைரியம் இல்லை, எஃப்ஜேவை கேள்வி கேட்க தைரியம் இல்லை, அந்த கனி குரூப் எதிர்த்து பேச தைரியம் இல்லை. ஏன் அந்த திவ்யாக்கு மட்டுமே சொம்பு தூக்கிட்டு இருக்க, திவ்யாக்கு எதிர்த்து பேசாம அப்படின்னும் போது நீங்க எல்லார்கிட்டயும் நல்ல பேர் வாங்கலாம்னு ஒன்று பண்ணீங்க, ஆப்பு வச்சாங்கல்ல வச்சாங்கல்ல வினோத்துக்கு ஒஸ்ட்டில். எஃப்ஜேவை காப்பாற்றிட்டு எஃப்ஜேவா சாண்ட்ராவான்னு வரும்போது சாண்ட்ராக்கு அது சாண்ட்ரா அவளா தேடிக்கிட்டதுன்றதை விட அவள் பிளே அதுதான், அந்த பிளேல அவள் ஜெயிச்சிட்டா. அவளை ஒஸ்ட்டு வீடியோ சேர்ந்து கார்னர் பண்ணி ஒஸ்ட்டு சொல்லணுன்றதா அவள் பிளே. அதை முட்டாள்தனமாக அதை தூக்கி நீங்களே அவளுக்கு கொடுத்துட்டீங்க, ஓகேவா? இது ஒன்றாச்சு. அஃபிஷியல் ஓட்டிங்ல அவள் முன்னுக்கு வந்துட்டு இருக்கா இப்போ அப்படின்னு சொல்லும்போது அவள் பிளேவை அவள் கரெக்டாக தான் டூ வீக்ஸாக பண்ணிட்டு இருக்கா. அவள் பிளேவே பண்ணலன்னு சொல்றவங்க முட்டாள். அவள் பிளே பண்றா, அவளோட பிளேவை அவளோட ஆங்கிள் அவளோட பெர்ஸ்பெக்டிவ்ல ஒன்று பண்ணிட்டு இருக்கா. இது என்னைக்கோ ஒரு நாள் பாருக்கு எதிராக மாறணும், பாருக்கு தெரியும். அதை பாரு உஷாராயிட்டா. நான் சொல்லிட்டு இருக்கல, பாருவை யூஸ் பண்ணி ஒரு ஒரு கேம் ஆடுறா அவ, ஓகேவா? அப்ப இது அமித்துக்கு புரியுதா இல்லையா நம்ம பிரச்சனை இல்லை, அது அவர் பேஸ் ஃபேஸ் பண்ணிக்குவார். அவர் தான் இந்த பக்கமா கோல் அடிப்பார், அந்த பக்கமா கோல் அடிப்பார், என்னமோ ஒன்று பண்ணிக்கிட்டோம். ஆனா பாரு உஷாராயிட்டான்றதுல மட்டும் தெளிவா இருக்கு. அந்த உஷாரான பாரு வச்சு கமருதீன் ஒரு கேம் ஆடுறான். அவ பாரு வந்து அவ எவ்வளோ உண்மையா வந்து சாண்ட்ரா உன்னை பத்தி என்கிட்ட சொல்றா, ஆனாலும் நான் அதை கன்சிடர் பண்ணல, ஜஸ்ட் உங்ககிட்ட சொல்லி வைக்கிறேன்னு சொன்னா நீ இங்க வந்து அதை சொல்ல வேணாம் சொல்ல வேணாம் அவகிட்ட சொல்ற. ஒன்னு அவ அப்படியே அவங்க சொல்றாங்களா, அது உன்னோட இஷ்டம், எனக்கு வந்து நான் உங்ககிட்ட உண்மையா இருக்கேன், நீ எடுத்துக்கிற எடுத்துக்கலாம் உன் பிரச்சனைன்னு சொல்றது நீ ஜென்யூன் ஜென்டில்மேன். ஆனா நீ என்ன சொல்ற அதை பத்தி என்கிட்ட எல்லாம் சொல்லாத, அது எதுக்கு என்கிட்ட எடுத்துன்னு சொல்ற அப்படின்னு சொல்ற. சரிப்பா அவ சொல்லல விட்டுலாம்ல, அதை எடுத்து நீ இன்னைக்கு லைவ்ல விக்ரம் கிட்ட சொல்ற. விக்ரம் கிட்ட சொன்னது போக இந்த ஒஸ்ட்ல சாண்ட்ராவை சொல்லும் போது நீ அந்த ரீசனை சொல்ற. ஏன்டா நீ தானே பாரு கிட்டே சொல்ல வேணாம்னு சொன்ன, அப்புறம் எதுக்கு அதை விக்ரம் கிட்ட சொன்ன? அதை எடுத்துன்னு வந்து கேம்குள்ள யூஸ் பண்ணி அது ஒரு காரணமா சொல்லி சாண்ட்ரா ஏன் ஒஸ்ட்டுன்னு சொன்ன? அப்ப அதை தான் அந்த பொண்ணு கேட்கறா. அவ அண்டி அப்பவே சொல்லுவா, பாரு நான் அவ சொன்னான்னு சொன்னேன், ஆனா நீ எடுத்துட்டு போய் அதை அவகிட்ட கேட்டுறாதன்னு சொல்லும்போது கேட்கவே கேட்காதன்னு சொன்ன சொன்ன விஷயத்த நீ வந்து பிளாஸ்மால சொல்லி அதை கேம்குள்ள கொண்டு வர. அப்ப நீ